ஆரஞ்சு பழத்தை நேரா மூணு ஆரஞ்சு பழம் சாப்பிட்டீங்கன்னா பதினெட்டு கிராம் ஃபைபர் கிடைக்கும். அதே மூணு ஆரஞ்சு பழத்தை புழிஞ்சு ஜூஸ் எடுத்து ஃபில்டர் பண்ணி அந்த ஜூஸை குடிச்சேன்னா வெறும் நாலு கிராம் தான் கிடைக்கும் ஃபைபர். ஒரு நாளைக்கு தேவை இருபத்தோரு கிராம் ஃபைபர் மூணு ஆரஞ்சுல கிடைச்சிரும். அந்த ஆரஞ்சு வேணாலும் கமலா ஆரஞ்சு வாங்கி சாப்பிடணும். அது போய் கடையில போய் பெருசா அடுக்கி டென்னிஸ் பால் மாதிரி அடுக்கி வச்சிருக்கான். அந்த அந்த வெளிநாட்டு கமலா ஆரஞ்சு கொடுப்பா அப்படிங்க. கமலாவுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதுக்கு அது ஒரு மெரிடியன் ஃப்ரூட். அது எலுமிச்சம்பழத்துக்கும் திராட்சைக்கும் இடையில பிறந்தது அது. அதை போய் நம்ம வாங்கி அதை வாங்கி குடி. அது வெளிநாட்டுல காலையில அவங்க வந்து அந்த சாவர் ஜூஸ் குடிக்கிறது பழக்கம். அதுக்காக ஹைபிரிடைஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட பழங்கள் தான் இங்க ஆரஞ்சு பழமா அடுக்கி வச்சிருக்காங்க. கமலா பழம்னா லேசா ஒரு தொலியை லேசா கிழிச்சு ஒரு உதர் உதர்னா பழம் வெளியே வந்து விழுந்துரும். அவ்வளவு நார்ச்சத்து உள்ளது. தொலிக்கும் அதற்கும் இடைவெளி அவ்வளவு இருக்கும். அந்த பழம் மூணு பழம் சாப்பிட்டா அது உடலுக்கு நல்லது, சளி பிடிக்காது.